கொடுமா, டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, பஞ்சர் போடணும்.
100 ரூபாவா?
ஆ.
உனக்கு அடுத்து 3 தங்கச்சி இருக்கு, அதுங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும். கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்காடா உனக்கு? என்ன தாண்டா பண்ணலான் இருக்க?
எனக்கு வேணாம். மா, பானிபூரி சாப்பிட்டு ஒரு 10 ரூபா கொடு.
10 ரூபாவா? டேய், உனக்கு 3 தங்கச்சி.
மா.
என்னடி மார்க் எடுத்து வச்சிருக்க? இதெல்லாம் ஒரு மார்க்கா? உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? என்ன பாக்குற? போ, எடுத்துட்டு போ. இனிமேலாவது ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. எப்ப பார்த்தாலும் மொபைலை வச்சுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறது, டிக்டாக் பண்றதுன்ட்டு.
எக்ஸாம் ஒரு ரோதனா.
அடி கருப்பி, என்ன மார்க் எடுத்து வச்சிருக்க? இதெல்லாம் ஒரு மார்க்கா? என் தங்கச்சின்னு சொல்லாதடி, அசிங்கமா இருக்கு. உங்க அண்ணன் நான்லாம் அப்ப எப்படி படிப்பேன் தெரியுமா?
நீ
10th state first. யாரு?
ஆ நிஜமாவா?
நானு. வேற யாரு?
நான் போய் அம்மாட்ட கேட்குறேன்.
ஆ, போய் கேளு போ.
மா
என்னடி
ஏய், சும்மா சொல்றீ.
மா மா அம்மா அம்மா,
ஏய்
என்ன?
உண்மையிலே அண்ணன் 10th state ஃபர்ஸ்டாமா? என்ன சிரிப்பு?
எது நம்ம என்ன 10th state first?
ஆ
ஏ முதல்ல அவனை குரூப் எக்ஸாமை கிளியர் பண்ண சொல்றீ.
கொழுப்பா உனக்கு உன்னைய
டேய் டேய் டேய்,
டேய் பாத்துரா பாத்துரா.
இர்ரி.
அப்பா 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 அடிக்க வரான்ப்பா,
ஏய் நில்றீன்றல.
என்னம்மா என்னப்பா பார்த்து
பாருப்பா.
சும்மாப்பா.
விளையாடுங்க. அடிபடிச்சுனா என்ன ஆகுறது?
ஆ ஓகே.
ம்
ஆம்பா.
உனக்கு என்ன அடங்க மாட்டியா நீ?
பா, அவன் தான்ப்பா அடிக்க வந்தான். வா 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 போடா லூசு.
ஏ பொடி மென்டல், உன்னை அப்புறம் பார்த்துக்கிறேன்டி.
ஏ படத்துக்கு போலாம் வரியா?
என்ன? ஆ போலாம்க்கா, ஆனால் அம்மா திட்டுவாங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், வரியா?
ஆ சரி வரேன்.
இவள வேணாம், நம்மளே பாத்துக்கலாம். அம்மா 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 அம்மா, நானும் தங்கச்சிங்களும் படத்துக்கு போயிட்டு வரட்டுமா?
என்னடி படத்துக்கா? பொட்ட பிள்ளைங்க எப்படி தனியா போவீங்க? உள்ள ஏதாவது வேலை இருந்தா பார்ப்போம். நானே செம்பருத்தி சீரியல் ஆதி வருவானான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
மா மா,
ஏய்
ம் மோ, நான் படத்துக்கு போகலான்னு இருக்கேன், அப்படியே தங்கச்சிலையும் கூப்பிட்டு போகிறேன்.
ஆ என்னமோ பண்ணித்தல படா.
ஆ ஓகேம்மா.
ஏ ஜாலி.
ஜாலி.
இதுக்கு மட்டும் வந்துடுவீங்களே, போங்க போய் சீக்கிரம் ரெடி ஆகும் போ.
ஏ வாங்கடி சீக்கிரம் போலாம்.
ஐயா ஜாலி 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 ஜாலி.
சீக்கிரம் போலாம். ஏ வாடி போலாம், அந்த பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுருக்கவா?
ஏய் இதை வச்சுக்கோ நீ, இந்தா.
ஏ அது எந்தடி, எடுக்காத அதை.
ஏய் தலையை வாரி விடுறி எனக்கு சீக்கிரம்.
ஏ அவ சும்மா தான் இருக்கா, அவளை வார சொல்றி.
ஏய் என்னங்கடி பண்ணுறீங்க? தரங்கடி கதுவா? அட கடவுளே, ஒரு பையனை பெத்து போட்டு என்னை இப்படி சோதிக்கிற. ஏய் கதுவா தரங்கடி. ஐயோ
என்ன?
அடங்கு ஒக்க மக்கா. ரெடியாக எவ்வளோ நேரம் ரெடி பண்ணுவீங்க? நீங்க போங்க. ஏய் பிரியா, சர்மி, என்ன பண்றீங்க?
அண்ணா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண, இப்பதான் ஒரு கோட்டிங்கே போட்டிருக்கோம், வெயிட் பண்ணுண்ணா.
ஒரு
நான் இரு, நான் இப்பதானே லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருக்கேன், வரேண்ணா.
ஏமா படம் ஸ்டார்ட் ஆகி 1 மணி நேரம் ஆச்சுமா?
நான் படம் முடியறதுக்குள்ள போயிடலாண்ணா.
படம் முடித்துள்ள போய் கரெக்டு. ஒரு பொண்ணு இருந்தாலே 1 மணி நேரம் ரெடி ஆவா, இதுல 3 பொண்ணு வேறையா?
ஏ நான் பார்த்துட்டு இருக்கேன்ல.
ஏன் தப்பு தான், படத்துக்கு கூட்டு போறேன்னு சொன்னது ஏன் தப்பு தான். இதை பண்றாளே, நீங்க பண்ணுங்க.
ம் ம்.
அப்படியே தள்ளமலே போடணும்.